ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundaryalahari poojai விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் இருபது. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஓம் க்ஷிப ஸ்வாஹா. தேவியின் ரூபம் யோக மாயா பராசக்தி வடிவம். பூஜை விதிமுறை: தாமிர தட்டில் வைக்கப்பட்ட விபூதியின் மீது அல்லது தண்ணீரில் யந்திரம். தண்ணீரில் யந்திரம் என்றால் செப்பு அல்லது தங்க தகட்டில் அல்லது தாமிர தட்டில் செய்யப்பட்ட யந்திரத்தை ஒரு தாம்பாளத்தில் வைத்து நீருக்குள் மூழ்கும்படி வைத்து ஜபம் செய்ய வேண்டும். தினமும் ஆயிரம் முறை இருபத்தி ஐந்து தினங்கள் அல்லது ஆயிரம் அல்லது இரண்டாயிரம் முறை நாற்பத்தைந்து தினங்கள் ஜபம் செய்யலாம். ஜபம் வடக்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். சந்தனம் தோய்த்த வில்வத்தினால் அல்லது விபூதி பச்சிலையால் துர்காஷ்டோத்தர அர்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம் எள் அன்னம், பால் பாயசம், தேங்காய், பழங்கள், தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: விஷ ஜுரம் குணமாகும். விஷங்கள், கெட்ட பார்வை முதலியவற்றிலிருந்து விடுதலை. பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களை கட்டுப்படுத்தல். அலர்ஜியினால் ஏற்பட்ட தீராத வியாதிகளும் தீரும். திருஷ்டியினால் உண்டான ஆரோக்கிய ஹீனம் குறைபாடு இருந்தால் அதுவும் குணமாகும். ஸ்லோகம்: கிரந்தீமங்கேப்யஹ கிரணநிகுரும்பாமிருதரசம் ஹிருதி த்வாமாதத்தே ஹிமகரசிலா மூர்த்திமிவ யஹ ச சர்ப்பாணாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிப இவ ஜ்வரப்ளுஷ்டான் திருஷ்ட்வா சுகயதி சுதாதாரசிரயா. ஸ்லோகத்தின் அர்த்தம்: அங்கேப்யஹ உடற்பகுதிகளிலிருந்து கிரண நிகும்ப அமிர்தரசம் ஒளி கதிர் குவியலாகிற அமுதச் சாற்றை கிரந்தீம் பொழிகிற ஹிமகர ஷிலா மூர்த்திம் இவ சந்திரகாந்த கல்லாலான பனிமலையாலான விக்கிரகம் போல் துவாம் உன்னை யஹ் ஹிருதி ஆதத்தே எவன் இதயத்தில் கொள்கிறானோ சஹா அவன் சகுந்தாதிப இவ பறவைகளின் அரசனான கருடன் போல் சர்ப்பானாம் தர்ப்பம் பாம்புகளின் செருக்கை சமயதி அடக்குகிறான். சுதா தாராசிரயா திருஷ்டியா அமுதமயமான நீரை பாயச் செய்கிற பார்வையால் குளிர்ந்த நீர் தாரையால் ஜ்வரப்ளுஷ்டான் ஜ்வரத்தால் வெந்து வாடுகிறவரை சுகயதி இன்பமடையச் செய்கிறான். தாபம் சமனமடையச் செய்து இன்பம் தருகிறான்.
கருத்துரை: தாயே ஜெகதம்பா! நீ உனது திருமேனியிலிருந்து வெளிப்படும் கிரணங்களாகிய அமிர்த ரசத்தை அள்ளி வீசுகிறாய். நீ சந்திரகாந்த சிலையால் செய்யப்பட்ட பிரதிமை போன்றவள். அத்தகைய உன்னை தியானம் செய்பவன் கருடனைப் போல் பாம்புகளின் கர்வத்தை அடக்குவான். தன் பார்வையாலேயே ஜ்வரத்தால் வருந்துபவர்களை குணமடையச் செய்வான்.